தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே டயர் வெடித்ததால் கட்டுப்பாட்டை இழந்த கார் பள்ளத்தில் இறங்கி தென்னை மரம் மீது மோதியதில் காரில் சென்ற தாயும் மகனும் உயிரிழந்தனர். உறவினர்கள் இரண்டு பேர் படுகாயமடைந்தனர். பழைய டயரை மாற்றாமல் நீண்ட தூரம் காரை ஓட்டிச் சென்றதால் டயர் சூடாகி வெடித்து விபத்துக்குள்ளானதாக கூறப்படுகிறது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.